என்னது, சானியா மிர்சாவுக்கு மறுபடியும் திருமணமா? அதுவும் ஒரு தமிழ் பிரபலத்தோட. யார் அந்த நடிகர் அப்படின்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். சானியா மிர்சா இவங்கள பத்தி சொல்லணும்னா டென்னிஸோட தேவதைன்னு சொல்லலாம். ஒரு காலத்துல இவங்களுக்கு இருந்த க்ரஷ் அதையும் தாண்டி ஃபேன் பேஸ் எல்லையே இல்லைன்னு சொல்லலாம். அதை தான் ஞாபகப்படுத்துறதுக்காக வடிவேலு அவர்களுடைய காமெடியில நம்ம சானியா மிர்சாவை பார்க்க போறோம்னு நயன்தாரா மேமோட ஒரு படத்திலேயே வச்சிருப்பாங்க ஒரு சீன். ஸோ அந்த அளவுக்கு தமிழ் இளைஞர்களுடைய இதயத்தை காதல் கணைகளால் கொள்ளை கொண்டவங்கன்னே அவங்கள சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய சானியா மிர்சா அவர்களுக்கு திருமணம் நடந்தது. பாகிஸ்தானிய கிரிக்கெட்டரை கல்யாணம் பண்ணாங்க. அவங்களுடைய கல்யாண வாழ்க்கை அப்படின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணோட முடிவடைஞ்சிருச்சு. ஏன்னா இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இந்தியன் பிளேயரா இருந்து பாகிஸ்தான் போயிட்டு பாகிஸ்தான் பொண்ணா பாகிஸ்தான் மருமகளா மாறிட்டாங்க. காலம் அழகா இருந்துச்சு, நிறைய சர்ச்சைகள் வந்துச்சு. ஆனா காதலுக்கு நாடு இல்லை அப்படின்ற ஒரு கான்செப்ட், அதையும் தாண்டி கண்டிப்பா இந்த பொண்ணுக்கு சரியான ஒரு துணை கிடைச்சிருக்காங்கன்ற சந்தோஷம் இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. இன்னும் சிலர் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல நம்ம ஊர் பொண்ணா இருந்துட்டு இந்த பொண்ணு எப்படி இப்படி எல்லாம் இருக்கலான்ற மாதிரி வதந்திகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. யாரு கண்ணுப்பட்டதோ என்னமோ, கடைசியில அந்த கல்யாண வாழ்க்கை அப்படின்றது ஒண்ணும் இல்லாமையே முடிஞ்சிருச்சு. Then finally இப்ப பாத்தீங்கன்னா அவங்க டிவோர்ஸியா இருந்துட்டு இருக்காங்க. சொல்லப்போனா ஃபேமா இருக்கக்கூடிய ஒரு நடிகரை டேட் பண்ணிட்டு இருக்கதா சொல்லப்படுது. இது எந்த அளவுக்குன்னு தெரியல. அவர் தமிழ் நடிகர் அப்படின்னும் சிலர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா தமிழ் பிரபலமா இருக்க வாய்ப்பே இல்லைன்னு இருக்காங்க. பட் இன்னொரு பக்கம் அவங்களுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கதாவும் இவங்க ஒரு தமிழ் டிவோர்ஸ் ஆன நடிகரை டேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. இன்னும் சிலர் இல்ல இல்ல அது தமிழா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல, தெலுங்கு நடிகரா கூட இருக்கலாம், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, இவங்க எங்க தமிழ்நாட்டு பையனை லவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சானியா மிர்சா அவர்களுடைய தரப்புல இன்ன வரைக்கும் அஃபீஷியலா எதையுமே அனௌன்ஸ் பண்ணல. இப்போ அவங்க தரப்புல இருந்து சொன்னா தானே நமக்கு தெரியும் இவங்க யாரை டேட் பண்ணிட்டு இருக்காங்க, லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு. அதுவும் தமிழ் பிரபலம் தமிழ் நடிகர் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கே ஒரு கியூரியாசிட்டி வந்துட்டு இருக்கு, யாரா இருக்கும், என்னவா இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த கேள்விகளுக்கான பதில் என்னிடம் இல்லை, யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சானியா மிர்சா அவங்க கிட்ட தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம சானியா மிர்சா அவர்களுடைய அந்த காதல் கணவன் நம்ம தமிழ் பையனா இருந்தா, நம்ம தமிழ் ஹீரோல யாராவது இருந்தா எப்படி இருக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பும் இருந்துட்டு இருக்கு. இவங்க பாத்தீங்கன்னா நார்த் இந்தியால செட்டில் ஆயிட்டாங்க. பாகிஸ்தான்ல எவ்வளோ நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருந்தவங்க வந்து நார்த் இந்தியால தன்னுடைய குழந்தையோட செட்டில் ஆயிட்டு அப்படியே இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு. அடுத்த கட்ட நகர்வு இன்னொரு ஒரு காதல் முளைச்சிருக்குன்னு சொல்றாங்க. காதல் இருக்கான்றது எந்த அளவுக்குன்னு தெரியல. சிலர் அரேஞ்ச்டு மேரேஜ்னும் சொல்றாங்க, இன்னும் சிலர் காதல் இருக்கு ஆனா இல்லைன்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.